வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு விஷயம் பற்றி பேசுவோம். கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜிக்கு ஃபீஸ் வந்து வெறும் ஐநூறுரூபா தான். அதில் யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க, இது புக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க, புரியுதுங்களா? நல்லா தான் படிச்சிச்சுங்க பிள்ளைங்க. ஆனால் அதே இப்போ அதே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு குறைந்தபட்சம் நான் முப்பதாயிரம் குறைந்தபட்சம் சாதா ஸ்கூலில், கொஞ்சம் ஹை லெவல் சிபிஎஸ்சி அப்படிங்கிறப்ப அறுபதாயிரம் கூட வசூல் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? அப்படி படித்தும் பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு தெரியல. நாங்களாம் தமிழ் மீடியம் தான் படித்தோம், நல்லா தான் படித்தோம். ஏன்னா இங்கிலீஷ் நாலேஜ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக வேண்டி தான் நம்ம கொண்டு போய் பிள்ளைகளை எல்கேஜி யூகேஜின்னு சேர்க்குறோம். ஆனால் பார்த்திங்கன்னா காலங்கள் போக போக ஐநூறுரூவா எங்கே இருக்குது, அறுபதாயிரம் எங்கே இருக்குது பாருங்கள். ஐநூறுரூவா தான் என் பிள்ளை படிக்கிறப்ப. அது வீடு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூலாக பார்த்தா நாங்களாம் சேர்ப்போம், பக்கத்துலேயே பார்த்துக்குவோம். அப்போனா தான் போய் உடனே பார்க்கலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடு எங்கே இருக்கோ அதுக்கு பக்கத்தில் சேர்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா வேன், அந்த பச்சை பிள்ளைங்க எப்படி வேனில் கூட்டிகிட்டு போகிறாங்க என்னன்னு தெரியல. அப்படி கீழே விழுந்தாலும் மேலே விழுந்தாலும் அது சொல்ல வா போகுதுகளா, ஒன்றும் சொல்லாதுங்க, அழுதுகிட்டே பேசாமல் வந்துருங்க தூங்கிக்கிட்டு. ஆனால் நாங்கள் பிள்ளைய கூப்பிட ஒரு ஆள், கொண்டு போய் விட்றதுக்கு ஒரு ஆள், சாப்பாடு கொடுக்குற ஒரு ஆள். பார்த்திங்கன்னா காலையில் நான் என்ன பண்ணுவேன்னா சமைச்சிட்டு ஒன்று எங்கள் மாமியார் இருப்பாங்க, அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. இல்லை அவங்களுக்கு முடியல அப்படின்னா நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். கூட்டி கொண்டு போய் பிள்ளைய ஸ்கூலில் விட்டுட்டு, ரொம்ப தூரம்லாம் இருக்காதுங்க, கொஞ்சம் அதாவது நம்ம ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் போயிடலாம் அந்த ஸ்கூலுக்கு, புரியுதுங்களா? போய் விட்டுட்டு வர்றப்போ மார்க்கெட்டில் காய்கள்லாம் வாங்கிட்டு வந்து திருப்பி சமையல் பண்ணி மத்தியானம் அவங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு ஓடி கொடுத்துட்டு வருவேன். அப்புறம் சாயந்தரம் எங்கள் மாமியாரும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து கூட்டு வந்து விட்ருவாங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி இருந்தோம், கவனிப்புலேயே இருந்தோம். அதாவது பிள்ளைய யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது, யாரும் கடத்திட்டு போயிடக்கூடாது, எங்கிட்டும் அடிபட்டுறக்கூடாது இப்படின்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீட்டில் அந்த மாதிரி இருந்தோம். இப்போ தான் கூட்டு குடும்பமே இல்லையே, எப்படி பார்க்க முடியும் சொல்லுங்கள்? இப்போ எல்லாம் தனியாக தனியாக போனால் அவங்களே மல்லு கட்டிட்டு கிடக்க வேண்டியது தான். கூட்டு குடும்பமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெனிஃபிட் தெரியுமா? ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் போய் பிள்ளைகளை கவனிச்சுக்குவாங்க. வேன் நமக்கு தேவையில்லை. அப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் செலவே இல்லை பிள்ளைக படிக்கிறதுக்கு, ஐநூறுரூவா தான். அதேமாதிரி ஃபிஃப்த்து வரைக்கும் வெறும் ஐநூறுரூவா தான் ஃபீஸ் கட்டினேன். ஒரு வருஷத்துக்கு ஐநூறுரூவா ஃபீஸ். யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க, புக்ஸு கொடுத்துருவாங்க, நோட்டு மட்டும் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்கும் இல்லைங்களா? அது நல்ல ஸ்கூல் தான். திண்டுக்கல்லில் பார்த்திங்கன்னா லிட்டில் ஃப்ளவர்னு ஃபேமஸ் அந்த ஸ்கூல். அப்போயெல்லாம் எங்கள் பிள்ளைக படிக்கிறப்ப நல்லா படித்தானுங்க. இப்போ எல்லாமே நல்லா தரமாக வேலை பார்க்குறானுங்க. அங்கே அடிப்படை கல்வி அங்கே தான் நான் கொடுத்தேன் நான். அப்புறம் தான் எம்எஸ்பி ஸ்கூலில் சேர்த்து விட்டோம் நாங்கள். எம்எஸ்பிலையுமே அப்போ ஃபீஸ் கம்மி தான் உங்களுக்கு.
எவ்வளோ மிஞ்சி போனால் ஒரு அப்பயும் ஒரு நானூற்றம்பது ரூபா என்ன தான் சிக்ஸ்த்துக்கு ஃபீஸ் கட்டினேன். இப்போ சிக்ஸ்த்துக்கு எங்கெங்க நானூற்றம்பது ரூபா? கவர்மெண்ட் ஸ்கூல்லே கூட ஐநூறுரூவா வாங்கினாலும் வாங்குவாங்க, அது தெரியல எனக்கு. ஆனால் வந்து இவ்வளோ ஃபீஸ் வந்து வாங்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு வந்து நம்ம நாட்டில் கல்வித்தரம் உயர வேண்டியது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாகுங்க. எல்கேஜிக்கெலாம் போய் நீங்கள் அறுபதாயிரம் வாங்கினா என்ன படிக்குதுங்க? ஒன்றுமே தெரியல எல்கேஜியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே உட்கார வச்சு ஏபிசிடிலேருந்து ஆப்பிள் சொல்லு, பால் சொல்லு, ஏபிபிஎல்இ பிஏஎல்எல் பால், இப்படி ஒவ்வொன்றா நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். டியூஷன்லாம் வைக்க மாட்டோம். இப்போ வந்து அறுபதாயிரம் கட்டி படிக்க வச்சு அதுக்கு ஹிந்தி டியூஷன், அப்புறம் சப்ஜெக்ட் டியூஷன், இப்படி வரிசையாக எல்லாத்துக்கும் டியூஷன் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், பெற்றவங்க வந்து நிறைய படிச்சிருக்காங்க. ஆனால் ஆனால் இப்போ சொல்லித்தர அவங்களுக்கு நேரம் இருக்கிறதில்ல. நான்லாம் டென்த்து தான் படித்தேன். டென்த்து வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். உட்கார வச்சு படிப்பு சொல்லிக் கொடுப்பேன், கொஸ்டின் கேட்பேன், எஸ்ஸே எழுதி காமிப்பேன், போயம் எழுதி காமிப்பேன். ஏன்னா நம்ம படித்த அளவுக்கு நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்புறம் லெவன்த்துக்கு அவங்கள டென்த்து வரைக்கும் நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கிட்டோம்னா போதும், அப்புறம் படிச்சிடுவானுங்க. அந்த மாதிரி இப்போ ஃபீஸை பார்த்தா பயமாக இருக்குங்க. இந்த காலத்தில் எப்படின்னா இன்னும் வருங்காலத்தில் பிள்ளைங்க கல்வி வந்து இப்படி காசாக்கிட்டு வராங்க பாருங்களேன், அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே பாருங்கள், ஸ்கூல் வச்சுருக்கவன் தான் பெரிய பணக்காரனாக இருக்கான். கண்ணுக்கு எட்டின தூரம் தோட்டம் வாங்கி போட்டிருக்கிறான். நான் போகிறப்பெல்லாம் பார்ப்பேன், ஆஹா பாரு இவன்லாம் வந்து அப்போ கல்வியில் அவ்வளோ சம்பாதிக்கிறானுங்க, சம்பாத்தியம் தான். ஆனால் அந்த அளவுக்கு கல்வி கொடுக்குறாங்களா? கொடுக்கறதில்ல. புரிஞ்சுக்கங்க மக்களே. பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம சொல்லிக் கொடுத்து பிள்ளைகளை பெரிய ஆளாக கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி செய்யுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.